அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி 68 இன்று நாலாயிர திவ்ய பிரபந்தம் எனும் நூலை பற்றி படிக்கவிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 12 ஆழ்வார்களை பற்றியும் படிக்கவிருக்கிறோம். 12 ஆழ்வார்களின் ஊர், அவர்கள் பாடியவை, திருமாலின் அம்சத்தில் அவர்கள் எவ்வாறு விளங்குகின்றனர் என்பன போல பலவற்றை படிக்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஊர்க்குறிப்பு படிச்சிடலாம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் வைணவ கடவுளான திருமாலையும் அவரது பல்வேறு அவதாரங்களையும் போற்றி பாடிய 12 ஆழ்வார்களின் பாடல்களின் தொகுப்பே நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆகும். நாலாயிர திவ்ய பிரபந்தம் எனும் இந்த நூலில் உள்ள பாடல்கள் 12 ஆழ்வார்களால் பாடப்பட்டது. சரிங்களா? 12 ஆழ்வார்கள் பாடிய அந்த பாடல்களின் தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். எந்த கடவுளை போற்றி இவர்கள் பாடினார்கள் என்றால் வைணவ கடவுளான திருமால், அதாவது பெருமாள். பெருமாளை போற்றி தான் இவர்கள் பாடியிருக்காங்க. அப்போ இவங்க தான் 12 ஆழ்வார்கள். பெருமாள் கோவிலில் 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க. சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள். சரிங்களா? சிவனுக்கு நாயன்மார்கள், பெருமாளுக்கு ஆழ்வார்கள். சரிங்களா? அப்போ இந்த 12 ஆழ்வார்கள் பாடிய அந்த பாடல்களின் தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆகும். அடுத்து பொ.உ 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் வாழ்ந்த வைணவ சமயத்து 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட இப்பாடல்களை 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகள் ஆழ்வார்கள் அருளி செயல்கள் என தொகுத்தார். அதாவது இந்த ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் பொ.உ 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் வாழ்ந்தவர்கள். அப்போது இயற்றப்பட்ட அந்த பாடல்கள் நாதமுனிகள் என்பவர் தான் தொகுத்தார். எந்த நூற்றாண்டில்? 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகள் அவர்கள்தான் இவர்கள் பாடிய அந்த பாடல்களை தொகுத்தார். அடுத்து இப்பாசுரங்களின் மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3892 ஆகும். இந்த 12 ஆழ்வார்கள் இருக்காங்களா, அவங்க பாடிய அந்த பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் 3892. அப்போ எப்படி 4000 ஆச்சு பார்க்கலாம். ராமானுஜர் காலத்தில் வாழ்ந்த திருவரங்கத்து அமுதனார் இயற்றிய ராமானுஜர் நூற்றந்தாதியையும் சேர்த்து 4000 என்பர். ராமானுஜர் நூற்றந்தாதியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 108 பாடல்கள் உள்ளன. சரிங்களா? அப்போது 108 ப்ளஸ் 3892 மொத்தம் 4000. ராமானுஜர் காலத்தில் வாழ்ந்த திருவரங்கத்து அமுதனார் என்பவர் இயற்றிய ராமானுஜர் நூற்றந்தாதியையும் சேர்த்து 4000 என்பர். அடுத்து பெரும்பாலான பாடல்கள் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் பாடப்பட்டுள்ளன.
பெருமாளுக்கு வந்து 108 திவ்ய தேசங்கள் உள்ளன. அந்த கோவில்களில் தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பாடல்கள் வந்து பாடப்பட்டுள்ளன. அடுத்து இத்தொகுப்பில் சுமார் 1000 பாடல்கள் நம்மாழ்வாரால் இயற்றப்பட்டதாகும். 12 ஆழ்வார்களில் ஒருவர் நம்மாழ்வார். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இந்த பாடல்களின் தொகுப்பில் சுமார் 1000 பாடல்கள் வந்து நம்மாழ்வாரால் இயற்றப்பட்டது ஆகும். அடுத்து 4000 திவ்ய பிரபந்தம் பெயர் காரணம் தெரிஞ்சுக்கலாம். திவ்ய எனும் சொல் மேலான என்றும் பிரபந்தம் எனும் சொல் பல வகை பாடல்களின் தொகுப்பு என குறிக்கும். சரிங்களா? 4000 வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். 4000 பாடல்கள் உள்ளன. அப்புறம் திவ்ய எனும் சொல் பார்த்திங்கன்னா மேலான, மேலான எனும் பொருளை குறிக்கின்றது. பிரபந்தம் என்னும் சொல் பார்த்திங்கன்னா பல வகை பாடல்களின் தொகுப்பு. அப்போ 4000 திவ்ய பிரபந்தம் என பெயர் காரணம் அமைந்துள்ளது. அடுத்து இந்நூலின் பிரிவுகள் பார்த்திங்கன்னா முதலாயிரம், பெரிய திருமொழி, திருவாய்மொழி, இயற்பா என 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாயிரத்தில் பார்த்திங்கன்னா 947 பாடல்கள் உள்ளன. பெரிய திருமொழியில் 1134 பாடல்கள் உள்ளன. திருவாய்மொழியில் 1102 பாடல்கள் உள்ளன. இயற்பால 817 பாடல்கள் உள்ளன. சரிங்களா? அடுத்தது திவ்ய பிரபந்தங்கள் 24 வகைப்படும். திவ்ய பிரபந்தங்கள் எத்தனை வகைப்படும்னா 24 வகைப்படும். அடுத்து 12 ஆழ்வார்களில் முதல் மூவர் இருண்ட காலத்தில் வாழ்ந்தவர்கள் ஆவார். 12 ஆழ்வார்களில் முதல் மூவர் இருண்ட காலத்தில் வாழ்ந்தவர்கள் ஆவார். அடுத்து பிற ஆழ்வார்களில் பெரும்பான்மையோர் பொ.உ. 600 முதல் பொ.உ. 900 வரை வாழ்ந்தவர்கள் ஆவார். அடுத்து 12 ஆழ்வார்கள் யாராரு தெரிஞ்சுக்கலாம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார். இவர்கள் தான் இந்த 12 ஆழ்வார்கள். இவர்களை பற்றி நம்ம வந்து படிக்க போகிறோம். இந்த ஆழ்வார்கள் இருக்காங்க இல்லைங்களா, இதில் சில ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னா திருமாலின் கையில் உள்ள 6 ஆயுதங்களில் ஒன்றின் அம்சமாக பிறந்தவர்கள் என்பது வைணவ கொள்கையாகும். திருமாலின் கையில் உள்ள அந்த 6 ஆயுதங்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது சங்கு, சக்கரம், இது போல் வாள், இது போல் அந்த ஆயுதங்களில் அம்சமாக பிறந்தவர்கள் என வைணவ கொள்கை வந்து கூறுகிறது. இப்போ நம்ம பொய்கை ஆழ்வாரை பற்றி படிக்கலாம். ஊர் காஞ்சிபுரம். இவருடைய பாடல்கள் முதல் திருவந்தாதியில் அமைந்துள்ளது. மொத்தம் 100 பாடல்கள் உள்ளன. இவர் பெயர் காரணம் பார்க்கலாம். தாமரை பொய்கையில் பிறந்ததால் பொய்கை ஆழ்வார் என பெயர் பெற்றார். இவர் வந்து தாமரை பொய்கை, தாமரை குளத்தில் தாமரை பொய்கையில் பிறந்ததால் இவர் பொய்கை ஆழ்வார் என பெயர் பெற்றார். அடுத்து முதன் முதலில் திருமாலின் 10 அவதாரங்களை பாடியவர் இவரே ஆவார். பொய்கை ஆழ்வார் தான் முதன் முதல்ல திருமாலின் 10 அவதாரங்களையும் பாடியுள்ளார். அடுத்து திருமால் அம்சத்தில் இவர் கண் போன்றவர் ஆவார். திருமால் அம்சத்தில் இவர் கண் போன்றவர் ஆவார். அடுத்து பொய்கை ஆழ்வார் பாஞ்ச சன்யம் எனப்படும் புனித சங்கின் அம்சமாவார். நம்ம 6 ஆயுதங்களில் சில ஆழ்வார்கள் 6 ஆயுதங்களின் அம்சமாக பிறந்திருக்காங்க அப்படின்னு படித்தோம் இல்லைங்களா? அது பொய்கை ஆழ்வார் பாஞ்ச சன்யம் எனப்படும் புனித சங்கின் அம்சம் ஆவார். திருமாலின் அம்சத்தில் இவர் கண் போன்றவர் ஆவார். அடுத்தது பூதத்தாழ்வாரை பற்றி படிக்கலாம். ஊர் மாமல்லபுரம். இவரது பாடல்கள் இரண்டாம் திருவந்தாதியில் அமைந்துள்ளது. மொத்தம் 100 பாடல்கள் உள்ளன. அடுத்து இவருடைய பெயர் காரணம் பூதம் எனும் சொல்லை கையாண்டதால் இவர் பூதத்தாழ்வார் என பெயர் பெற்றார். அடுத்து இவரது பாடல்கள் அந்தாதி தொடையிலும் வெண்பா யாப்பிலும் அமைந்திருக்கின்றன. திருமால் அம்சத்தில் இவர் தலை போன்றவர் ஆவார். திருமால் அம்சத்தில் இவர் தலை போன்றவர் ஆவார். அடுத்த ஆழ்வார் பேயாழ்வார். ஊர் மயிலாப்பூர். இவரது பாடல்களை மூன்றாம் திருவந்தாதியில் அமைந்துள்ளது. மொத்தம் 100 பாடல்கள். இவருடைய பெயர் காரணம் இறைவன் மீது பேய் போல் அன்பு கொண்டதனால் இவர் இப்பெயர் பெற்றார். இறைவன் மீது பேய் போல் அன்பு கொண்டதனால் இவர் பேயாழ்வார் என பெயர் பெற்றார். அடுத்து திருமால் அம்சத்தில் இவர் பார்த்தீங்கன்னா கண்கள் போன்றவர் ஆவார். திருமால் அம்சத்தில் இவர் கண்கள் போன்றவர் ஆவார். பேயாழ்வார் நந்தகம் எனப்படும் வாளின் அம்சம் கொண்டவர். அந்த 6 ஆயுதங்களில் வாளின் அம்சம் கொண்டவர் பேயாழ்வார் ஆவார். அடுத்த ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார். ஊர் காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருமழிசை என்னும் ஊர். இவருடைய பாடல்கள் நான்காம் திருவந்தாதியில் உள்ளன. மொத்தம் 96 பாடல்கள் உள்ளன. இவருடைய பாடல்கள் திருச்சந்த விருத்தம் எனப்படுகின்றன. திருமழிசை ஆழ்வாருடைய பாடல்கள் திருச்சந்த விருத்தம் எனப்படுகின்றன. அடுத்து திருமாலின் அம்சத்தில் இவர் கழுத்து போன்றவர் ஆவார். திருமாலின் அம்சத்தில் இவர் கழுத்து போன்றவர் ஆவார். அந்த 6 ஆயுதங்களில் திருமழிசை ஆழ்வார் திருமாலின் ஆயுதங்களில் ஒன்றான சக்கரத்தின் அம்சம் ஆவார். திருமழிசை ஆழ்வார் திருமாலின் ஆயுதங்களில் ஒன்றான சக்கரத்தின் அம்சம் ஆவார். அடுத்த ஆழ்வார் நம்மாழ்வார். ஊர் திருக்குருகூர். காலம் 8ஆம் நூற்றாண்டு. பாடியவை திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி, திருவிருத்தம். திருவாசிரியம் 7 பாடல்கள் உள்ளன. திருவாய்மொழியில் 1102 பாடல்கள் உள்ளன. பெரிய திருவந்தாதியில் பார்த்தீங்கன்னா 87 பாடல்கள் உள்ளன. திருவிருத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள் உள்ளன.
அடுத்து திருமால் அம்சத்தில் இவர் பாதம் போன்று விளங்குபவர் ஆவார். திருமால் அம்சத்தில் இவர் பாதம் போன்று விளங்குபவர் ஆவார். இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இந்த பாடல்களின் தொகுப்பில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவர் யார்? நம்மாழ்வார் ஆவார். அடுத்த ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார். ஊர் திருக்கோவிலூர். இவர் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வாரின் பக்தராக இருந்தவர். நம்மாழ்வாரின் பக்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரகவி ஆழ்வார். பாடியவை திருப்பதிகம். மொத்தம் 11 பாடல்கள் உள்ளன. இவர் திருமாலை தன் பாசுரங்களால் பாடாமல் தன் குருவான நம்மாழ்வாரையே சிறந்த தெய்வமாக எண்ணி அவரை போற்றி 11 பாசுரங்களை பாடியுள்ளார். இவர் திருமாலை தன்னுடைய கடவுளாக எண்ணாமல் நம்மாழ்வாரையே சிறந்த தெய்வமாக எண்ணி அவரை போற்றி எத்தனை பாடல்கள் பாடியுள்ளார்? 11 பாடல்களை பாடியுள்ளார். பாசுரம்னா பாடல்கள். அடுத்து திருமால் அம்சத்தில் இவர் பாதம் போன்றவர் ஆவார். மதுரகவி ஆழ்வார் திருமால் அம்சத்தில் பாதம் போன்றவர் ஆவார். அடுத்த ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். ஊர் திருவஞ்சைக்களம். காலம் போவு 9ஆம் நூற்றாண்டு. இவர் பார்த்தீங்கன்னா ராமன் மீது அதிக பற்று கொண்டவர். ராமன் மீது அதிக பற்று கொண்டவர் யார்? குலசேகர ஆழ்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மன்னர் ஆவார். இவர் சேர நாட்டை ஆண்ட ஒரு மன்னர் ஆவார். பாடியவை பெருமாள் திருமொழி. மொத்தம் 105 பாடல்கள் உள்ளன. அடுத்து திருமாலின் மார்பில் இருக்கும் மணி அம்சம் பொருந்தியவர். குலசேகர ஆழ்வார் திருமாலின் மார்பில் இருக்கும் மணி அம்சம் பொருந்தியவர் ஆவார். அடுத்து திருமாலின் அம்சத்தில் இவர் கைகளாய் விளங்குபவர். திருமாலின் அம்சத்தில் கைகளாய் விளங்குபவர். அடுத்து ஆழ்வார் பெரியாழ்வார். ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர். காலம் போவு 6ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. பாடியவை பற்றின திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி. திருப்பல்லாண்டில் மொத்தம் 137 பாடல்கள். பெரியாழ்வார் திருமொழியில் 460 பாடல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாளின் வளர்ப்பு தந்தை ஆவார் இவர். பெரியாழ்வார் தான் ஆண்டாளை வளர்த்தவர் ஆவார். அடுத்து ஆண்டாளை திருவரங்கத்திலுள்ள அரங்கனுக்கு, அதாவது அரங்கநாதன் பெருமாளுக்கு மணம் முடித்து கொடுத்ததன் மூலம் அரங்கனுக்கே மாமனார் ஆவார். ஆண்டாள் திருமாலை மணந்து கொண்டார்கள் இல்லைங்களா? அதனால் ஆண்டாளை வளர்த்தவர் யார்? பெரியாழ்வார். ஆண்டாளை திருவரங்கத்தில் உள்ள அரங்கனுக்கு மணம் முடித்து கொடுத்ததன் மூலம் பெரியாழ்வார் அரங்கனுக்கே மாமனார் ஆவார். அடுத்து ஆண்டாளை வளர்த்து அவள் சூடி கொடுத்ததை இறைவனுக்கு சூடியவர். ஆண்டாளை வளர்த்தவர் பெரியாழ்வார். அவள் சூடி கொடுத்த அந்த மலர் மாலையை தான் இறைவனுக்கு சூடுவார். ஆனால் இந்த விஷயம் அவருக்கு தெரியாது. ஆண்டாள் பெரியாழ்வாருக்கு தெரியாமலேயே அந்த மலர் மாலையை சூடிக்கொள்வார்கள். அது தெரியாமலே இவர் இறைவனுக்கு சாற்றுவார். ஒரு நாள் இவர் பார்த்துட்டு அந்த மாலையை அவருக்கு வந்து சாற்றவில்லை. அதுக்கப்புறமா பெருமாளே கனவில் வந்து சொன்னாராம், இது வந்து ஆண்டாள் சூடிய மாலை தான் எனக்கு வேண்டும், அதையே கொண்டு வந்து சாற்றுங்க அப்படின்னு சொன்னாராம். சரிங்களா? அடுத்து திருமாலின் அம்சத்தில் முகம் போன்றவர். பெரியாழ்வார் வந்து திருமாலின் அம்சத்தில் முகம் போன்றவர் ஆவார். அடுத்து இவர் கருடன் அம்சமாக விளங்குகிறார். பெரியாழ்வார் கருடன் அம்சமாக விளங்குகிறார். அடுத்த ஆழ்வார் ஆண்டாள். 12 ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வார் யார் என்றால் ஆண்டாள். திருமாலை மணந்து கொண்டவர் ஆண்டாள் ஆவார். இவரை நம்ம வந்து கடவுளாக வழிபடுகின்றோம். இவருக்கு வந்து திருவல்லிபுத்தூரில் ஒரு பெரிய கோவிலே இருக்குது. சரிங்களா? இவர் பார்த்திங்கன்னா பெரியாழ்வார் வளர்க்கப்பட்டவர். பெரியாழ்வார் வந்து துழாய்க்காட்டில் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர். துழாய்க்காடுனா துளசி செடியின் கீழே வந்து ஆண்டாளை கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். இவருடைய காலம் போமு 7ஆம் நூற்றாண்டு. இவர் பாடியவை நாச்சியார் திருமொழி, திருப்பாவை. இவர் பார்த்திங்கன்னா இறைவனை, அதாவது திருமாலை காதலனாய் கண்டு நாச்சியார் திருமொழி திருப்பாவையை பாடினார். நாச்சியார் திருமொழியில் 143 பாடல்கள் உள்ளன. திருப்பாவையில் 30 பாடல்கள் உள்ளன. அதாவது நம்ம வந்து மார்கழி மாதத்தில் இந்த 30 பாடலையும் பாடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு பாடல் என 30 பாடல்களை வந்து நம்ம வந்து பாடுவோம். சரிங்களா? அடுத்து சூடி கொடுத்த சுடர்கொடி என்றும் இறைவனையே ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். அதாவது இவர் சூடி கொடுத்த அந்த மலர் மாலையைத்தான் இறைவனும் சூடிக்கொள்வார். அதனால வந்து சூடி கொடுத்த சுடர்கொடி என்றும் இறைவனையே ஆண்டாள், இறைவனையே மணந்து கொண்டார் இல்லைங்களா, இறைவனையே ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். அடுத்து புரட்டாசி மாதத்தில் திருப்பதி பிரம்மோற்சவம் விழாவில் கருட சேவை அன்று திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் திருப்பதி பெருமாளுக்கு சாத்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. அம்மாலையை பெருமாள் சூடிக்கொண்டு பவனி வருகிறார். சரிங்களா? அதாவது சூடி கொடுத்த சுடர்கொடி இல்லைங்களா இவங்க, அதனால் இவர் அணிந்த அந்த மாலையை தான் பார்த்தீங்கன்னா பெருமாளும் அணிந்து கொண்டு பவனி வருகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் திருப்பதி பிரம்மோற்சவத்தில் கருட சேவை அன்று. சரிங்களா? அடுத்து திருப்பதி பெருமாளின் மலர் மாலையை ஆண்டுதோறும் நடைபெறும் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் திரு கல்யாண உற்சவத்தில் ஆண்டாள் சூடிக்கொள்கிறார். அப்போது பெருமாளுடைய அந்த மலர் மாலையை இவரும் சூடிக்கொள்கிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாளின் திரு கல்யாண உற்சவத்தில் அவர் வந்து சூடிக்கொள்கிறார். இவர் வந்து கோவில் எங்கே இருக்குன்னா திருவல்லிபுத்தூர். சரிங்களா? திருவல்லிபுத்தூரில் நடக்கும் அந்த ஆண்டுதோறும் நடக்கும் திரு கல்யாண உற்சவத்தில் பெருமாளின் அந்த திருப்பதி பெருமாளின் அந்த மலர் மாலை இங்கு வரவழைக்கப்படுகிறது. அந்த மலர் மாலையை சூடிக்கொள்கிறார். அடுத்து திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆண்டாளின் இடக்கையில் உள்ள கிளியினை தினமும் புதிதாக இன்றலும் செய்யப்படுகிறது. அதாவது ஆண்டாள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளி இருக்கும். அந்த கிளியை வந்து தினமும் செய்து அவர் கையில் வைக்கிறார்கள். சரிங்களா? ஆண்டாள் இடக்கையில் உள்ள கிளின்னு வந்து தினமும் புதிதாக இன்றலும் செய்கிறார்கள். அடுத்த ஆழ்வார் தொண்டரடி பொடி ஆழ்வார். ஊர் சோழ நாட்டு மண்டங்குடி அல்லது திருமந்தன்குடி.
இவருடைய இயற்பெயர் விப்ரநாராயணர். பாடியவை திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. திருமாலையில் 145 பாடல்கள், திருப்பள்ளி எழுச்சியில் 10 பாடல்கள். அடுத்து திருவரங்கத்திலேயே வாழ்ந்து திருவரங்க அரங்கநாதனுக்கு பாமாலை மற்றும் பூமாலை சாற்றும் சேவையை தம் வாழ்நாள் முழுதும் செய்து வந்தவர் தொண்டரடி பொடி ஆழ்வார் ஆவார். திருவரங்கத்திலேயே வாழ்ந்தார். அந்த அரங்கநாதனுக்கு பாமாலை, பாமாலைனா பாடல்கள், பூமாலை, பூமாலை பூவை வந்து தொடுத்து மாலையாக சாற்றுகிறார். அப்போ பாமாலை மற்றும் பூமாலையை வந்து பெருமாளுக்கு சார்த்தி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்து வந்தார். அடுத்து திருமாலின் அம்சத்தில் இவர் வந்து மார்பு போன்றவர் ஆவார். தொண்டரடி பொடி ஆழ்வார் திருமாலின் அம்சத்தில் மார்பு போன்றவர் ஆவார். அடுத்த ஆழ்வார் திருப்பாணாழ்வார். ஊர் உறையூர். இயற்பெயர் பாணர். இவர் நெற்றியில் வடிந்த குருதியை இறைவன் நெற்றியிலும் வடித்து காட்டியது வரலாறு. இவர் நெற்றியில் குருதி வடிந்த போது அதே டைமில் இறைவனுடைய நெற்றியிலும் குருதி வடிந்து, குருதினா ரத்தம், ரத்தம் வடிந்தது வந்து ஒரு வரலாறு ஆகும். பாடியவை அமலனாதிபிரான் பதிகம். மொத்தம் 10 பாடல்கள். திருமாலின் அம்சத்தில் இவர் வந்து கைகள் போன்றவர் ஆவார். திருமாலின் அம்சத்தில் திருப்பாணாழ்வார் வந்து கைகள் போன்றவர் ஆவார். அடுத்து கடைசி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். ஊர் திருக்குறையலூர். இயற்பெயர் கலியன். பாடிய நூல்கள் பார்த்திங்கன்னா பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுக்கூற்றிக்கை, பெரிய திருமடல், சிறிய திருமடல். பெரிய திருமொழியில் மொத்தம் 1084 பாடல்கள். திருக்குறுந்தாண்டகத்தில் 20 பாடல்கள், திருநெடுந்தாண்டகம் 30 பாடல்கள், திருவெழுக்கூற்றிகையில் ஒரு பாடல், பெரிய திருமடல் ஒரு பாடல், சிறிய திருமடலில் ஒரு பாடல் இருக்குது. அடுத்து திருமாலின் அம்சத்தில் இவர் வந்து கொப்பூழ் போன்றவர் ஆவார். திருமங்கை ஆழ்வார் திருமாலின் அம்சத்தில் கொப்பூழ் போன்றவர் ஆவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.